இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்து மக்கள் கட்சியின் madurai மாவட்ட தலைவர் திரு Solai Kannan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்
வணக்கம் மேடம். வணக்கம்
ஆஹ் ஐயா, உங்களுடைய அறிக்கையை பார்த்தோம் madurai adheenam தொடர்பாக. அதுல நீங்க மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் செயல்படுகிறார் madurai adheenam அப்படின்னு காட்டமா சொல்லிருக்கீங்க.
ம்
எதை வச்சு இந்த வார்த்தையை பயன்படுத்தி அறிக்கை விடுறீங்க?
ம் காரணம் மேடம், அவர் வந்து இப்போ இப்போ நடந்த வந்து அவருடைய விபத்து நடந்த ஒரு விபத்து, கார் விபத்து. சைவ சமய மாநாடுக்கு வந்து சென்னை செல்லும் பொழுதுல வந்து madurai யிலேருந்து கிளம்பும்போது ஊடால வந்து பாதி வழியில் வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து ஒரு வாகனம் ஒரு பின்னாடி ஒரு வாகனம் துரத்தி வந்துச்சு. அதுபோல் பேரிகேட்டை த த இடித்து என்னுடைய வாகனத்தில் வந்து முட்டி நான் வந்து நிலகுலைஞ்சு போனேன்னு சொல்லி madurai adheenam ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதில் என்னென்ன ஒரு மெயினான ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாரு, தாடி வளர்த்தவர்கள், குல்லா போட்டவர்கள் தீவிரவாதிகள் போல் தெரிஞ்சு அவர் என்னை கொல்றதுக்கு சதி திட்டம் தீட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் வந்து காவல்துறை நேர்மையான காவல்துறை புகார் கொடுத்துருக்கலாம், ஆனால் புகார் கொடுக்காம ஓடி விட்டார்கள் என்று பேட்டியும் கொடுத்துருக்காரு. அதுபோல் வந்து எங்களுடைய நடந்த மாநாட்டு நிகழ்ச்சியில் வந்து கவர்னர், மத்திய அமைச்சர் மற்றும் முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலையும் பொது மேடையிலையும் அவர் இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொன்னார். இப்போ உள்ள சூழ்நிலை வந்து தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய வந்து இந்தியாவிலே பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அதுக்கு உதாரணம் வந்து பல்காம் பகல்காம் தாக்குதலில் வந்து இருபத்தாறு பேர் இறந்திருக்கா. அதே பெரிய மிகப்பெரிய கொந்தளிப்பு இருக்கின்ற சூழ்நிலை தீவிரவாதிகளை வந்து தொப்பிக்குள்ளா போட்டு என்னை தாக்க வந்தான்னு சொல்லி madurai adheenam ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நாங்களே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வேதனை அடைஞ்சோம். எதுக்கு தீவிரவாதிகளை வந்து madurai ஆதீனத்தை கொல்ல வேண்டும், இப்போதான் இவ்வளோ பிரச்சனை நடந்து இது எதுக்கு இவரை கொல்ல வேணும்னு சொல்லி நாங்கள் ஒரு சந்தேகப்பட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து காவல்துறை அந்த நடந்த விபத்து நடந்த பகுதியை வந்து வீடியோ ஃபுட்டேஜை ஒளிபரப்புனாங்க. அதில் என்ன ஆகுது, இவர் ஒரு வழி பாதையில் வராங்க, அவர் இன்னொரு வழி பாதையில் வராங்க, நேர்மாறாக வராங்க, அங்கிட்டு ஓரத்தில் வராங்க. நான்கு வழி சாலை சந்திப்பில் இவர் போகும்போது வந்து லைட்டாக உரசி இருக்கு, அவ்வளோதான். இதுதான் நடந்த சம்பவமே. அந்த நடந்த சம்பவம் அந்த வீடியோ ஃபுட்டேஜில் பார்க்கும்போது உண்மைத்தன்மை நல்லா அருமையாக தெரியுது. ஆனால் இவர் என்ன சொல்றார்,
இல்ல, அதுக்குதான் அவர் சொல்றாரு அதுக்குதான் அவர் சொல்றாரு பேரிகார்டெல்லாம் தாண்டிட்டு வந்து இந்த கொல்லணும்னே வந்து தாக்குதல் நடத்திருக்காங்கிறாரு.
பேரிகார்டை இடிச்சு, பேரிகார்டை தாண்டி இல்லை மேடம், அந்த வீடியோ நீங்கள் மறுபடியும் போட்டு பாருங்க. அவர் சொன்ன வார்த்தை வந்து இன்னைக்கு கூட மறு அறிக்கை கொடுக்கும்போது கூட அது மறுபடியும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறாரு. பேரிகேடை இடிச்சு என்னைய வந்து என்னுடைய வாகனத்தில் மோதினார்னு சொன்னார். சரியா? அதில் வந்து இவர் வந்து இன்னொன்று என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு வந்து வாகனம் என் பின்னாடி துயர்ந்து பின்னாடி தொடர்ந்து வந்துச்சு, என்னை துரத்திக்கிட்டே வந்துச்சுன்னு சொன்னார். ஆனால் வந்த வாகனம் ஆ
பிளான் பண்ணிருக்காங்கன்னாரு. பிளான் பண்ணி பண்ணிருக்காங்கன்னு சொன்னாரு.
ஆமாம், இவருடைய வாகனம் எந்த பக்கத்தில் வந்துச்சு, எந்த வாளியில் வந்துச்சு, பாதி வந்து அவங்களுடைய வாகனம் எந்த வாளியில் வந்துச்சுன்னு சொல்லி நீ வீடியோ புட்டேஜை பார்த்தாலே தெரியும். இவர் சொன்ன அந்த பேரிகேட்லேயும் இடிக்கலை, இவர் பின்னாடி அந்த வாகனம் தொடரல, யதார்த்தமாக அந்த வாகனம் வருது. இவ்வளோ தான் ஸ்பீடாக போகும்போது அந்த வாகனம் கிராஸ் ஆகும்போது லைட்டாக உரைச்சிருக்கு. இவ்வளோ நடந்திருக்கு.
இதுக்கு வந்து தீவிரவாதிகள் பேரை மிஸ்யூஸ் பண்ணி தாடி வச்சவோ குள்ளா வச்சோன்னு கொல்ல வந்திருக்கா சரின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுபோல் இவர் சொல்றாரு நேர்மையானவர்களாக இருந்தால் கா காவல்துறை புகார் கொடுக்காம ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றாரு. இவர் நேர்மை காவல் ஒரு தீவிரவாத கொல்ல வந்திருக்கோன்னு சொல்லும்போது என்ன செஞ்சிருக்கேன்னா இப்போ சொல்றாரு நூறுக்கு நான் ஃபோன் பண்ணேன், காவல்துறை தகவல் கொடுத்து அதிகாரிக்கு தகவல் கொடுத்துருக்காரு. என் பக்கத்துல உள்ள காவல்துறை புகார் கொடுத்துருக்காங்க, நேரடியாக போய் ஏன் கொடுக்கல? ஏன் மேடம் கொடுக்கல அவரு?
அதோட பேட்டியில அந்த மாநாடு முடிஞ்சோன்னு செய்தியாளர்கள் பேட்டியில செய்தியாளர்கள் கேக்குறாங்க, காவல்துறையில நீங்க வந்து புகார் கொடுத்தீங்களா அப்படிங்கும் போது அதெல்லாம் கொடுக்கல, சிவன் கிட்ட தான் நான் கொடுத்தேன், சிவன் கிட்ட தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு மறுப்பு அறிக்கை வெளியிடும் போது அதுல டைம் போட்டு டேட் போட்டு நான் வந்து காவல்துறைக்கு புகார் அளித்தேன் அப்படின்னு சொல்றாரு.
நீங்கள் சொன்னீங்களே, இதுக்கு தான் நாங்கள் சொல்ல அவர் மனநலம் பாதித்தவர் போல் செயல்படுறாங்க.
இல்ல ஏன் அப்படி சொல்றாரு? மனநலம் பாதித்தவரா அல்லது வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
அதுதான் இந்த இதுதான் மனநலம் பாதித்தவர் தான் இந்த மாதிரி வந்து இது இதுக்கு தான் வந்து நாங்கள் சொல்கிறோம் மனநலம் பாதித்தவர் போல வந்து நேர்மாறாக முன்னுக்கு பிறனாக அன்னைக்கு இந்த வார்த்தை சிவன் பார்த்துக்கிறான்னு சொன்ன வார்த்தை இதே ஆதீனம் இன்னைக்கு வந்து ஏன் வந்து அதை வந்து அது பிறண்டு வந்து தவறாக வந்து இன்னைக்கு வந்து இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாரும் பார்த்துட்டாங்க. இதில் வந்து நம்ம மேலே தவறு இருக்குது, எல்லாரும் வந்து உண்மையை வந்து சமூகம் ஒரு குழந்தை கேட்டால் கூட சொல்லுவோம் மேடம், இந்த தவறு யார் பண்ணது, இது வந்து உண்மைக்கே வந்து ஒரு கொள்ளது நடந்த சரியா இல்லை அது யதார்த்தம் நடந்த விபத்தான்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும் இந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்து. அதனால தான் நாங்கள் அந்த வீடியோ ஃபுட்டேஜை இதே நாங்கள் madurai ஆதீனத்துக்கு ஆதரவு அன்னைக்கு வந்து வேதனைப்பட்டவங்க இந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்ததுக்கப்புறம் அது நடந்தது யதார்த்தம் நடந்த சம்பவத்தை madurai adheenam எதுக்கு இவ்வளவு விஸ்வரூபமாக சர்ச்சையாக பதட்டமான ஒரு மத ரீதியாக ஒரு பிரச்சனை உண்டாக்க வேண்டும், அதனால் வந்து வேண்டுமென்று திட்டமிட்டு ஒரு madurai adheenam என்ற வந்து இந்த மாதிரி செயல்படுறாருன்னு சொல்லி அதுக்கு தான் நாங்கள் கண்டன அறிக்கை விட்டுருக்கோம். நீங்கள் சொன்னீங்க இன்னொரு வார்த்தையும் சொன்னீங்க, இவர் வந்து இப்போ இவர் வந்து madurai adheenam மடம் பதவி ஏற்றதுக்கு அப்புறம், ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து madurai adheenam அதுக்கு முன்னாடி வந்து இறந்து தொண்ணூற்றி ரெண்டாவது சன்னிதானம் வந்து நித்யானந்தாவை வந்து இறந்து தொண்ணூற்றி ரெண்டாவது மூணாவது ஆதீனம் நியமிக்கும்போது நாங்கள் அப்போ எதிர்ப்பு தெரிவித்தோம். அவ்வளோ போராட்டம் பண்ணி கடுமையான போராட்டத்துக்கு பிறகுதான் வந்து ஒரு வருஷம் போராடினதுக்கு அப்புறம் தான் nithyananda madurai ஆதீனத்துக்கு வந்து புனிதத்தை காக்கா காப்பாற்ற வேண்டும் சொல்லிட்டு அவரை வெளியேற்றினோம். ஆனால் அதன் பிறகு வந்து madurai adheenam இறந்ததுக்கு அப்புறம் இவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். ஆனால் இவருடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் சுத்தமாக வந்து உடன்பாடு கிடையாது எங்களுக்கு. ஏனென்றால் இவர் madurai ஆதீன மடத்தில் உள்ள இந்த லைட்டை பூரா அமர்த்தி வச்சிருக்காரு, மின்சாரத்தை பூரா அமர்த்தி வச்சிருக்காரு, வீடியோடைய அதுக்கு கேமராவை பூரா அமர்த்தி வச்சிருக்காரு, அன்னதானம் போடுறேன்னு சொல்லி தினந்தோறும் மடத்துக்கு வரவங்களுக்கு பூரா அன்னதானம் போடுறேன்னு சொன்னார். அந்த அன்னதானம் இது வரைக்கும் ஒரு ஆள் கூட அங்கே இருக்கிற ஆள் கூட சோறு போடலை இது வரைக்கும் அவர். அதுபோக வந்து குத்தகைதாரர்கள் பணம் கொடுக்குறா, வாடகைதாரர்கள் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஆனால் எல்லாரும் வந்து அது பூரா கம்மியாக கொடுக்குறாங்க. ஆனால் பகுடி என்ற பிற பாதகாணிக்கு என்று ஏராளமான பணம் வந்து ஒரு மோசடி வசூல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து முன் அரசியல்வாதியில் போவர் வந்து இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு. இவர் வந்து அமைச்சர் சேகர் பாபு என்ன சொன்னார், சினைக் பாபுன்னு சொன்னார். அங்கிட்டு அதே வந்து முருக மா பக்தர் மாநாடுல வந்து திரு பழனியில் நடக்கும்போது என்ன சொன்னார், அமைச்சர் பாபு நான் வந்து ஒரு நண்பர்கள், அவர் வந்து சேகர் பாபு நான் வந்து சுரேஷ் பாபு அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் இணைவுடைய நண்பர் சொல்லிட்டு வந்து முன்னுக்கு பிறந்தாங்க மறுத்து பேசுறது, பேச்சை இது பண்ணி பெற்றது. அதுபோல் madurai ஆதீன மடத்தை நீ வந்து பாருங்க, ஒரு யதார்த்தம் வந்து பார்த்தா தெரியும் அவரோட நடவடிக்கை இல்லை. அவர் என்ன செய்வார், நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா, கல்யாணம் முடியலையா, அது ஆம்பளையா இருந்தால் பொம்பளையா இருந்தாலும் கேட்பாரு, கல்யாணம் முடியாத, கல்யாணம் முடிச்சா உன் பொண்டாட்டி கள்ளத்தூக்கி போட்டு கொண்டு வந்து ஒரு பேப்பரை கையில் வச்சுக்கிறாரு.
ஆசி வழங்க மாட்டார்.
ம்.
இவர் எல்லாமே பிராமணர் சமுதாயத்தை கேவலமா பேசுவார், அர்ச்சகரை கேவலமா பேசுவார்.
இல்ல இல்ல என்ன சொன்னீங்க? புரியல. கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டு என்ன பண்ணுவாரு?
நீங்க ஆண்கள் எந்த ஒரு ஆண்கள் இளைஞர்கள் போனீங்கன்னா அங்கே போய் அவர்கிட்ட போய் என்னப்பா ஆசி வாங்க வந்திருக்கியா, இன்னும் கல்யாணம் முடிச்சாலும் கேட்பார் ஃபர்ஸ்ட்.
ஆ. சரி.
கல்யாணம் முடியலன்னு சொன்னா, ஐயோ கல்யாணம் முடிச்சிடாது இப்படியே இரு, இல்லை உன் பொண்டாட்டி உன்னை கள்ள தூக்கி போட்டு கொண்டுருவான்னு சொல்லி ஒரு பேப்பரை காமிப்பார். அந்த கள்ள தூக்கி போட்டு கொண்டு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துக்குத அந்த பேப்பர் செய்தியை காமிப்பாப்புல.
ஆ. ஓ!
இது போக ஆணும் ஆ
பெண்களா இருந்தா என்ன பண்ணுவாரு? பெண்கள் போனா என்ன பண்ணுவாரு?
பெண்கள் பக்கத்தில் நெருங்க விட மாட்டார்.
ஆ.
பெண்கள் இதே ஆணும் பெண்ணும் திருமணம் முடிஞ்சு அதில் ஆசி வாங்க வர இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு மேடம். இதெல்லாம் வெளியே சொன்னால் அசிங்கம், எங்கள் கண்ணை நாங்கள் குத்தக்கூடாதுன்னு இருக்கோம், மடத்துக்குள்ள அவ்வளோ கேவலமாக நடந்திருக்கு.
ஆ.
இதே ஆணும் பெண் வந்து நீ என்ன வேலை பார்க்குற மாப்பிள்ளை, பொண்ணு என்ன வேலை பார்க்குற, பொண்ணு கவர்மெண்ட் வேலை பார்க்குற, பேங்கில் வேலை பார்க்குற, ஐயய்யா வேலை பார்க்குதா, ஐயா இது சுத்தப்படாது, கவர்மெண்ட் வேலை பார்க்குற சுத்தப்படாதே, ஓடி போயிருமே, பார்த்து சூதானமா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் உள்ள குடும்பத்தால் என்ன நினைப்பாங்க?
ஓ! ஆ.
ஒரு ஆசி வழங்குறதில்ல. ஒரு ஆம்பளை பிள்ளைய பற்றி வந்தால் அந்த ஆம்பளை பிள்ளை ஒழுக்கமாக இருப்பானா, அவன் வந்து ஆசி வாங்க வருவாங்க. அந்த குழந்தைய கூட்டு வந்து அந்த குழந்தைய ஒரு பெற்றோர்களை பார்த்து வைக்கிறது என்ன, ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்க, இது உருப்படாது, இது விளங்காதே அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எப்படி மேடம் யார் பேசுறது?
ம்.
ஒரு ஆதீனம்ன்றது ஒரு எவ்வளோ பெரிய பதவி, எவ்வளோ பெரிய பொறுப்பு, அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறதை விட்டுட்டு பொறுப்பற்ற தன்மையில் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு சொல்லு ஒரு வார்த்தைகள் madurai ஆதீன வாயிலிருந்து வருதுன்னா அது மிகப்பெரிய வார்த்தைகளாக இருக்கணும். ஆனால் இப்படி அபசகுணமா ஆபாசமா அசிங்கமா கேலி கிண்டலமா பேசுறது இவர் ஒரு ஆதீனமா?
ம்.
ஒரு தானு தோணுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
சரி, நீங்க சொன்னீங்க நீங்க பேசும்போது சொன்னீங்க சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிருக்கிறாரு, கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுறாருங்கிறீங்க. இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு என்ன நடக்குது அந்த ஆதீனத்துக்குள்ள?
ஆ அதுதான் வந்து நீங்கள் நேரம் வந்து பாருங்க, அங்கேயே தெரியும் உங்களுக்கு எல்லா சம்பவம். கரெக்டாக நான் மின்சாரத்தை வந்து சிக்கனம் பண்ணுறேன், நீ கரண்ட் புல்லு கட்டுறேன்னு கேட்பாரு.
ஆ.
வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குன்னு இங்கே என்ன பிரச்சனை நடக்குது இல்லை. இதே ஆதீனம் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், என்னை டிரைவர் என்னை கொல்ல பார்க்குறேன், குத்தகைக்காரர் என்னை கொல்ல பார்க்குறேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எவன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது கிடையாது, யார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்ல.
ம்.
அது காவல்துறை தான் கேட்குது, ஏன்னாங்க இவ்வளோ நீங்கள் பேட்டி கொடுத்துட்றீங்க, ஆனால் வந்து வீடியோ ஃபுட்டேஜில் உள்ளே வந்து உங்களை தாக்குதல் பண்ணால் நாங்கள் எப்படி நாங்கள் வந்து ஆய்வு பண்ணுறது கேட்டால், ஆ ஆய்வு பண்ண முடியாது, நான் வீடியோ ஃபுட்டேஜில் இது பண்ண மாட்டேன், அதுக்கு கரண்ட் புள்ளி எவன் கட்டுறது?
ம்.
மாத வாடகை ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது madurai ஆதீன மடத்துக்கு சொத்து மட்டும், ஜமீன்தார் முன்னோர்கள் கொடுத்த சொத்து அது, மன்னர் கொடுத்த சொத்து. ஆனால் அதை வந்து இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு வந்து எப்படி வந்து ஒரு கோடி ரூபாய் வருமானம் வருது. என்ன பண்ணுறாரு இவர்? இந்து சமய வளர்ச்சிக்கு என்ன பண்ணார்? இது வரைக்கும் ஒரு ஆதீன பதவியேற்றதுலேருந்து இந்து சமய வளர்ச்சிக்கு வந்து இந்து சமய மக்களுடைய நலனுக்காண்டி என்ன பண்ணியிருக்காரு? சித்திரத்தில் நடக்குது மேடம் madurai யில்.
ஓ!
சித்திரத்தில் சிவன் ராத்திரிக்கு வந்து இது தினந்தோறும் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் ஆதீன மடம் இருக்குது. தினந்தோறும் வந்து மீனாட்சி அம்மன் மீனாட்சி சொக்கநாதர் வந்து வீதி ஊரில் வருவாங்க. அதுக்கு வந்து முன்னாடி வந்து சிவவாத்தி சிவவாத்தியை வந்து சிவவாணியர் அடிச்சுட்டு போவாங்க.
ம்.
அடிச்சு முடிச்சு கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வந்து பசியில் வந்து அந்த இடத்துல வந்து சாப்பிடுவார். அவங்க கொண்டு வந்து சாப்பிட வந்து மரத்துக்குள்ளே வந்து சாப்பிட வரவள விரட்டி விடுவார்,
ஓ!
இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் திருவிழாவில் அங்கே அக்கம் பக்கத்து அத்தனை பேருமே வந்து நீர்மோர் கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க பக்தர்கள். தினந்தோறும் மக்கள் அவ்வளோ மக்கள் இவர் மரத்தை தாண்டி தான் போகுது. ஆனால் வந்து இது வரைக்கும் ஒரு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுத்ததில்லை மேடம்.
ம்.
இது வரைக்கும் அந்த எதுவுமே எதுவுமே கூட பண்ணதில்லை. இவர் என்ன பண்ணியிருக்கிறார்? மதுரை ஆதீனமாக இருக்கிற என்ன பண்ணியிருக்கிறாரு?
அப்ப இவ்வளவு கோடி சொத்தும் இருக்குதே, அது பாதுகாப்பா இருக்குதா?
எங்க மேடம் முறைகேடு தான். இதுக்கு தான் நான் சிபிஐ விசாரணை, இவர் ஆதீன மடத்தை விட்டு இவர் நீக்கணும், வேற ஆதீனத்தை போடணும். இவர் இவ்வளவு காலங்கள் இருக்கும்போது இவருடைய இது வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்கணும். இது வந்து ஏகப்பட்ட முறைகேடு நடந்திருக்கு. இது வரைக்கும் சுமார் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடிக்கு மேலே முறைகேடு நடந்திருக்குன்னு எனக்கு என்னுடைய அபிப்பிராயம். முறையாக சிபிசிஐடி விசாரணை பண்ணாலும் சிபிஐ விசாரணை இதுக்கு ஒரு தனிக்குழு விசாரணை பண்ணால் இவர் மாட்டுவார். என்ன பண்ணார் இவர்? குழந்தை கிடையாது, குட்டி கிடையாது. இவன் இந்து சமய வளர்ச்சி பணிக்கு இந்து சமய மக்கள் நலனுக்கான தானே சொத்துக்கள் கொடுத்தாங்க முன்னோர்கள். ஏன் வந்து இப்படி வந்து செலவழிக்கிறீங்க கொள்றீங்க? எது எந்த ஒரு செலவுமே கிடையாது.
ம்.
என்னதான் செய்யறாங்கன்னு தெரியல. பணத்தை வச்சு என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. மக்களுக்கு சேவை கிடையாது. இந்த வருமானத்தை வச்சு என்ன பண்றீங்க?
வேற யாராவது மர்ம நபர்கள் யாராவது வர்ற போக்குவரத்து ஏதாவது இருக்கா?
மர்ம நபர்கள் வந்து மேடம் அவர் வந்து என்னன்னா வந்து அவருடைய நடவடிக்கைகள் வந்து நாங்களும் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரெல்லாம் வந்து நாங்கள் ஆதீனமாக நியமனம் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டோம். அவரோட நடவடிக்கை செயல்பாடுகள் இந்த மாதிரி தான் அங்கே நடக்கிற கூத்துவெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து மடத்துக்கு போகிறத புறக்கணிச்சோம். அதன் பிறகு வந்து நிறையா பேர் வந்து கூட இருக்கிறாங்க. பணத்துக்காண்டி கூட இருந்துட்டு இப்படி பண்ணுங்க, அப்படி பேசுங்க, இப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் பாதுகாப்பு, இதே போலீஸ் பாதுகாப்பு அவருக்கு போட்டது காவல்துறை பிஎஸ்ஓ போட்டது.
ம்.
இதே போன வருஷம் போட்டது மேடம் அவருக்கு. நாங்கள் தான் போட வச்சோம்.
சரி.
அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அவர் ஜூனியர் உடனே வந்து ஒரு சில பத்திரிகையில் வந்து ஒரு தவறாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவளை எதிர்ப்பு தெரிவிச்சனால அவனை போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்க.
ம்.
அந்த போலீஸ் நைட்டு அந்த மரத்தில் தூங்கிருந்தா அவரை போட்டு காலை போட்டு மிதிக்கிறது நைட் ரெண்டரை மணிக்கு.
ஐயோ! ஆ.
என்ன நீ என்ன தூங்கி எடுக்க, எனக்கு பாதுகாப்பு வந்திருக்கு, இல்லை நான் உனக்கு பாதுகாப்பு வந்து அவரை போட்டு சித்திரப்படுத்துற. அங்கே மடத்துக்குள்ளே வேலை பார்க்குற ஆள் தான் தனிப்பட்ட முறையில் விசாரணை பண்ணினா எல்லா உண்மை தெரிஞ்சிடும்.
ஆ.
அவ்வளவுக்கு ரொம்ப வேதனைப்பட்டு தான் இருக்காங்க.
ஓ!
ஒரு ஆள் உருப்பட வந்து ஒரு மாதம் கூட வேலை பார்க்க மாட்டாங்க. இது வரைக்கும் அஞ்சாறு டிரைவர், இப்போ வந்து வண்டி ஓட்டின டிரைவர்லேருந்து இப்போ ரெண்டு பேர் ஏதாவது மூணு பேர் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க இந்து அமைப்பு நிர்வாகிகள். அவருடைய பேச்சை கேட்டுட்டு இவர் நடந்துக்கிட்டதாக சொல்கிறாங்க. அது வந்து காவல்துறை உரிய விசாரணை பண்ணால் உண்மை நிலவரம் தெரியுது மேடம்.
இப்ப அவருடைய ஓட்டுநர் தான் சொன்னாரு அன்னைக்கு, பக்கா பிளான் இது கொல்றதுக்கான சதிதான் அப்படின்னு அவருடைய ஓட்டுநர் பக்கத்துல இருக்கிறவர் தான் சொன்னாரு.
ஏன்னா எப்படி மேடம் தீவிரவாதிகள் வந்து அந்த அதுதான் சொல்றேன், தீவிரவாதிகள் எப்படி மேடம் ஒருத்தர் வந்து கொல்ல வரும்போது இப்போ பல பகலமான தாக்குதலை பார்த்துருப்பீங்க இல்லையா?
ம்.
அது வந்து எப்படி திட்டமிட்டு எப்படி வந்து யாரை விட்டுட்டு போனேன்னா கொண்டுட்டு தான் போனேன். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட இந்திய இலக்கியத்தில் படுகொலை திட்டமிட்டு தான் தீவிரவாதி கொலை பண்ணிட்டு போயிருக்கேன். அப்படி தீவிரவாதிகளுக்கு வந்து நயவஞ்சகர் மனிதநேயம் இல்லாதவன் இவர் வந்து என்ன மேடம் சிரிப்பு தானே வருது.
ம்.
இவர் வந்துட்டு வந்து லேசாக உரசிட்டு போட்டு விட்டுட்டு போவானா? கொல்ல வந்து கொண்டுட்டு தான் மேடம் போவேன்.
ம். ம். அப்படி கொல்ற அளவுக்கு இவர் என்ன பண்ணாருன்னு ஒரு
இது யார் மேடம் நம்புவா? அதான் எங்களை தீவிரவாதத்துக்கு எதிர்த்து என்னத்தை பண்ணியிருக்கிறாரு, தீவிரவாதத்துக்கு என்ன, எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு. இவர் என்ன எனக்கு ஒன்றும் புரியல. இவர் எதுக்கு தீவிர இவர் எதுக்கு கொல்லணும்? எதை அடிப்படையில் இவரை கொல்ல நினைப்பாங்க அவங்க? இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? எங்களை மாதிரி ரோட்டில் இறங்கி போராடுறாரா தீவிரவாதத்தை எதிர்த்து? தீவிரவாதிகளை எதிர்த்து எதுவுமே கிடையாது மேடம்.
சரி, இன்னொன்னு சொல்
இவர் எதுக்கு அவங்க கொல்லணும்? எதுக்கு அவளை வந்து இப்போ மிஸ்யூஸ் பண்றாரு? தாடி வச்சவன் குள்ளா வச்சவனா வந்து தீவிரவாதம் எதுக்கு இவரை வந்து ஒரு சித்தரிச்சு ஒரு பிரச்சனையை மத பிரச்சனை உண்டாக்கணும், ஒரு ஒரு பரபரப்பை உண்டாக்கணும், என்ன காரணம்? அப்போ இவரை தான் நம்ம விசாரணைக்கு வளர்த்து கொண்டு வரணும்னு சொல்றேன். இவரை சொன்னது இவர் தான் மனசுலன்னு சொன்னாரா, இல்லை இவர் பக்கத்துல இருந்து அருகில இருந்து இந்த மாதிரி பேசுங்க அப்போதான் உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுவாங்க அப்படின்னு சொல்லி வேற ஒரு காரணத்துக்கான இவரை தூண்டி விடப்பட்டாலும் காவல்துறை உரிய விசாரணை பண்ணா நிறைய உண்மைகள் தெரியும் மேடம். இப்போ மனவேதனைனா திருப்பரங்குன்ற மன விவகாரம் பிரச்சனை இருக்கு.
இல்ல அது
இப்போ பகல்குமார் தாக்குதல் வந்து இப்போ இந்தியாவுக்கு கொந்தளிப்பா எந்த நேரம் பாகிஸ்தான் போர் மூலம் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. இப்போ அவ்வளவுக்கு சூழ்நிலை இருக்கிற சமயத்தில் இப்போ தீவிரவாதிகள் என்னை தாக்குதல் நடத்த வந்தாங்க தாடிக்குள்ளா வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு madurai adheenam வந்து பொறுப்பற்ற தலைமை பொறுப்பற்று பொறுப்பற்று கேவலமாக பேசும்போது madurai ஆதீனமத்தை புனிதத்தை கெடுத்துருக்காங்க மேடம். இது எங்களுக்கு தான் அவமானம்
இல்ல, இது மத கலவரத்தையே தூண்டும். அது இவருடைய பேச்சு வந்து அது உண்மையாக நம்பப்பட்டால் மத கலவரத்தையே தூண்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
மேடம். இவர் உண்மைதான் மேடம். இவருக்கு எதுக்கு மேடம், இவர் எதுக்கு அவங்க கொள்ள வர தீவிரவாதிகள் இப்படிலாம் கொண்டு இப்படிலாம் வந்து லைட்டாக உரசிட்டுலாம் போக மாட்டாங்க மேடம். உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது கிடையாது. நான் உலகத்தை பார்த்துட்டு தான் இருக்கேன். தீவிரவாதி வந்து இப்படி தொட்டுட்டு போவானா?
சரி,
குள்ளா போட்டு தாடி வச்சாலும் தீவிரவாதிகள் கிடையாதுல்ல மேடம்.
ஆமா. சரி, இப்ப நீங்க சொல்லிருக்கீங்க இன்னொன்னு, இவர் madurai ஆதீனத்தை பின்னால் இருந்து தவறாக யாரேனும் இயக்குவது போல் தெரிகிறது அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
ஆ
அப்ப யாரு இருக்கிறா இவரை இப்படி பேச வைக்கிறது, செயல்படுத்துறதுக்கு?
ஆமாங்க, அது காவல்துறை தான் மேடம். இது வந்து சாதாரண விஷயம் எடுத்துக்கொள்ள மேடம். இது வந்து madurai adheenam ஒரு புனிதமான ஆதீனம் மேடம். சைவ மடங்கள் தமிழ்நாட்டில் பதினெட்டு மடங்களை வந்து முக்கியமான பழமையான ஆதீனம் மடம். இந்த மடம் இந்த மடத்துக்கு முதலாளி இருக்கிற இவர் இவர் வந்து ஒரு தம்பிரான். இது வரைக்கும் எல்லா மடங்களும் தம்பிரான் இருக்காங்க. இது வரைக்கும் அவர் மடத்துல வந்து தம்பிரான் நியமனம் பண்ணலை. அதே போல் வந்து சிவனடியார்களோ சன்னியாசிகளோ துறவிகளோ இவர் உடன் கிடையாது. ஆனால் இவர் கூட இருக்கிறதுல வந்து ஏதோ சரியில்லாத நபர்கள் இருக்கிறதா எங்களுக்கு தகவல். அதனால அந்த அந்த madurai ஆதீன மடத்தின் புனிதத்தையும் புகழையும் காக்கணும், சொத்துக்களை பாதுகாக்கணும். அதனால வந்து இதை வந்து காவல்துறை தமிழக அரசாங்கம் உரிய விசாரணை பண்ணணும். இவருக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது யாருன்னு அவங்க தான் விசாரணை பண்ணணும். நன்றி
நன்றிங்க உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி மேடம்.
பார்ப்போம் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் காவல்துறை எப்படி எடுக்கிறார்கள் என்பதை.
கண்டிப்பாக மேடம். நன்றி மேடம். Thank you.
நன்றி, நன்றி சார்.
வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.